அவர் சிலுவையை சுமந்ததுனால அவருக்கு ஏற்பட்ட தாகம் இது அன்றைக்கு. ஆனா அவருக்கு தாகம் எடுக்கும்போது யாருன்னா தண்ணி கொடுத்தாங்களா? தாகமா இருக்கிறேன்னு சொன்னாரு. ஆனா என்ன பண்ணாங்க, அவருக்கு கசப்பான தண்ணீரை அவருக்கு கொடுத்தாங்க. ஆனா அந்த தண்ணீரை வாயில பட்ட உடனே என்ன பண்ணாரு அவரு? அந்த தண்ணியை துப்பிட்டாரு. துப்பிட்டு அதுக்கப்புறமா வந்து அந்த தாகத்தோடையே அவர் மரித்து போனார். சரீர தாகத்தோடையே அவர் மரித்து போனார். பிதாவாகிய தேவன் அவரை திரும்பி கூட பார்க்கல. அவர் சரீர பிரகாரமாக இந்த வேதனையெல்லாம் அனுபவிக்கணும்னு தேவன் அப்படியே அவரை விட்டு விட்டார். பிதாவாகிய தேவன் என்ன பண்ணல, அவருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கவில்லை. அவரை திரும்பி கூட பார்க்கல. தாகமா இருக்கிறேன்னு சொன்னா, ஒரு குழந்தை தாகமா இருக்குதுன்னு சொன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? தண்ணி கொடுப்போம் இல்லையா? ஆனா பிதாவாகிய தேவன் தன்னுடைய குமாரன் சிலுவையில கதறும் போது, தாகமா இருக்கிறேன்னு கதறும் போது அவர் அவருக்கு மனம் இறங்கவில்லை. ஏன்னா அவர் நமக்கு மனம்